Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இலக்கியவாதி, பேச்சாளர், எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர், இப்படி பன்முகங்கள் கொண்டவர் திருப்பூர் கிருஷ்ணன். இன்றைய சமூகத்திற்கு முந்தைய சமூகத்தை படைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு படைப்பாளி. மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து தன்னுடைய எழுதுகோளால் பயணித்துக் கொண்டிருப்பவர். நிறைய விஷயங்களை இந்த நாளில் நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறாங்க. அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பத்திரிகையாளராகவும் இருந்திருக்கீங்க, அரசியல் கட்சியிலையும் இருந்திருக்கதா நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். எப்படி சார், எப்படி இருக்க முடிஞ்சுது?
அரசியல் கட்சியில் நான் இல்லை, ஆனால் sthabana congress தலைவராக பெருந்தலைவர் காமராஜ் இருந்த வரையிலும் காமராஜ் கிட்ட தமிழ்நாட்டினுடைய அறிவுஜீவிகள் எல்லாம் ஈர்க்கப்பட்டாங்க.
ஓகே.
ஆமாம், அப்போ na parthasarathy, Jayakanthan, Kannadasan, சோ இவங்க எல்லாமே காமராஜ் அணியில் பெரிய நட்சத்திர, ஆமாம், நட்சத்திர பேச்சாளர்களாக இருந்தாங்க.
அந்த காலகட்டத்தில்.
காமராஜை வந்து தற்கால இலக்கியத்தில் ராமராஜுங்கிற பேர் ஒரு பாத்திரமாக்கி தீபம் na parthasarathy கல்கியில் சத்திய வெள்ளம்னு ஒரு நாவல் எழுதினார். அந்த அளவுக்கு அவரால் அவர் வந்து ஈர்க்கப்பட்டிருந்தார்.
ம்
நானும் காமராஜனுடைய தோற்றம், பேச்சு, குணநலன்கள், அவரை பற்றி கேள்விப்படுற செய்திகள், இதன் காரணமாக அவரை ஒரு ரொம்ப உயர்ந்த நிலையில் மகாத்மா காந்தியெல்லாம் நம்ம பார்த்ததில்லை, நமக்கு பார்க்க கிடைத்தவர் காமராஜுங்கிற அளவுக்கு மரியாதையோடு இருந்தேன். நான் முதல் முறையாக காமராஜர் சந்தித்தது திருப்பூரில்.
ம்
அப்போ நான் சிக்கண்ணா கல்லூரி மாணவன். திருப்பூர் ராயபுரத்தில் முக்கோண பார்க்குன்னு முக்கோண வடிவில் ஒரு பூங்கா உண்டு. அது பக்கத்தில் ஒரு மைதானம் இருந்தது. இப்போ அங்கே விநாயகர் கோயில் வந்துருச்சு. அந்த மைதானத்தில் காமராஜ் பேச போகிறார். பெருந்திரளான கூட்டம். அவர் அரசியல் கட்சிக்கு ஓட்டு கேட்கறதுக்காக வராரு. மாணவர்கள் நானும் இன்னும் கொஞ்சம் பேரும் எல்லாம் அங்கே வரிசையாக முன் வரிசையில் உட்காந்துட்டு இருந்தோம். kumari anandan முதல்ல வந்தார், காமராஜ் இன்னும் வரல. kumari anandan மேடையில் நின்று பேசுகிறப்போ, ஏழைகளின் துயரத்தை பார்த்து கண்ணீர் வடிக்கும் கண்கள் எவருடைய கண்கள்? அவை பெருந்தலைவரின் கண்கள். ஏழைகளுடைய துயரத்தை கேட்கும் செவிகள் யாருடைய செவிகள்? அவை காமராஜரின் செவிகள் அப்படின்னு பாதாதி கேசம் மாதிரி நிறைய வர்ணிச்சுட்டே போனார். அப்போது காமராஜ் வந்தார். வந்து நல்ல உயரம், இந்த ராஜலட்சணம்ங்கிற மாதிரி இந்த கைகள் வந்து முழங்காலுக்கு கீழே இருக்கும். அப்படி ரொம்ப எளிய கிராமிய ஆள் மாதிரி தான் தோற்றம் இருக்கும். ஆனால் முகம் ரொம்ப பொலிவாக, அந்த கண்கள்லாம் அப்படி சுடர் வீசும். அப்படி வந்து அனாயாசமாக அவர் அந்த நாற்காலில் வந்து உட்காந்துட்டு இப்படி பார்த்தாரு. அந்த குமரி அனந்தனுடைய புகழ்மொழிகள் அவருக்கு பிடிக்கல. தமிழகத்தில் ரெண்டு வகையான தலைவர்கள். ஒரு வகையான தலைவர்கள் ஆளை வச்சு புகழ்ந்து கேட்குறவங்க, அந்த எண்ணிக்கை அதிகம்.
ம்
காமராஜ் மாதிரி தலைவர்கள் தங்களை யாராவது புகழ்ந்தா கூட பிடிக்காதவங்க. அதனால் அவர் பேசிக்கிட்டே இருக்கப்போ காமராஜ் இருங்கண்ணே அப்படின்னாரு. வாக்கியத்தை கூட முடிக்காமல் அப்படியே உட்காந்துட்டார் kumari anandan.
<laughs>
அற்புதமான மனிதர். குமரி அனந்தனுடைய பேச்சு அபாரமான பேச்சு. பின்னால் நான் குமரி அனந்தனை சந்தித்தேன், அது அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ
இப்போ காமராஜ் வந்து மேடை ஏறி பேச ஆரம்பித்தப்போ அடுக்குமொழி கிடையாது, அலங்காரம் கிடையாது. ஒரு கிராமத்து மனுஷன் பக்கத்தில் இருக்கிற ஆள்கிட்ட பேசுகிற மாதிரி தான் பேசுகிறாரு. அத்தனை பேரும் அப்படியே ஊசி விழுந்தா சத்தம் கேட்குங்கிற மாதிரி அமைதியாக உட்காந்துருக்காங்க. அப்படி ஒரு ஈர்ப்பு. அது பேச்சாற்றல்னால வந்ததல்ல.
அவருடைய உள் ஒளி அந்த பேச்சில் வருது. மொழியெல்லாம் பெரிய ஒரு உவமைகள் அது இதெல்லாம் ஒன்றும் எளிய பேச்சு தான். ஆனால் அத்தனை பேர் மனசையும் இப்படி அள்ளி தன்னுடைய பையில போட்டுக்கிட்டு போயிட்டார் அவர். அப்படி பேசினார்.
ம்.
அதில் முக்கியமான விஷயம் நான் கவனித்தது, ஸ்தாபன காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்கன்னு அவர் கேட்கவே இல்லை. எங்கள் கட்சிக்காரங்க இதெல்லாம் பண்ணுறதா சொல்கிறாங்க, அந்த கட்சிக்காரங்க வேறு சிலதெல்லாம் சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் சொல்கிறதையும் கேளுங்க. உங்கள் மனசாட்சிப்படி எந்த கட்சி நாட்டுக்கு நல்லது செய்யும்னு நினைக்கிறீங்களோ ஓட்டு போடுங்க. நமக்கு நாடு நல்லா இருக்கணும்னே, அதான் எந்த கட்சியாக இருந்தால் என்ன இப்போ அப்படி தான் பேசினார். அது ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் அவர் இறங்கி போயிட்டார். அப்படியே எல்லாரோட மனசையும் எடுத்துக்கிட்டு அவர் பாட்டு காரில் போயிட்டார்.
இது இது இந்த இந்த கூட்டம்லாம் எங்க சென்னையில நடந்த கூட்டம்?
திருப்பூரில் என்னுடைய மாணவ பருவத்தில் நான் அதை முதல் முறையாக கேட்டேன்.
திருப்பூர்ல, உங்க ஊர்ல.
அதுக்கப்புறம் நான் சென்னை வந்த பிறகு na parthasarathy அவருடைய தீபம் பத்திரிகையில் தான் முதல்ல துணை ஆசிரியனாக சேர்ந்தேன். அப்போ வந்து சென்னையில் ma po si கூட்டம் நடக்கும், Jayakanthan, சோ கண்ணதாசன் பலருடைய கூட்டம் நடக்கும். எல்லா கூட்டத்துக்கும் நான் போவேன். ma po si கூட்டம்னா அப்படி ரொம்ப எந்த வேலையும் இருந்தாலும் விட்டுட்டு போய் முதல் வரிசையில் உட்காந்து கேட்பேன். அவ்வளோ அழகாக பேசுவார். இன்றைக்கி இருக்கிற எந்த பேச்சாளரையும் நீங்கள் மாப்போசியோடு ஒப்பிடவே முடியாது.
ம்.
ஆனால் மாப்போசிட்ட ஒரு பாணி இருந்தது, மேனர்ஸம்பாங்களே அது. கழுத்து ஒரு மாதிரி மயில் மாதிரி அசைச்சுக்கிட்டே பேசுவார்.
ஆ.
அதே பாணியில் இப்போ jayachandran ஒரு பாடகர் பாடுறாருல, அவர் பாடுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு எஸ் ஜானகி அம்மா வந்து அசையாமல் பாடுவாங்க, பி சுஷீலா அம்மா வந்து பாவங்களோடு பாடுவாங்க.
எஸ், ஆமா.
அவன் jayachandran மட்டும் கழுத்தை மட்டும் அசைப்பார் ஒரு மாதிரி. அதே அசைவு மாப்போசிட்டு இருந்தது. இங்கே நான் இப்போ jayachandran அந்த அசைவு பார்த்து நான் ரசிப்பேன். ma po si அன்னைக்கு வந்து நான் கண்ணகியை பற்றி பேசுகிறாரு, அபாரமான பேச்சு. பேசி முடித்த பிறகு soundra kailasam பேசணும். அந்தம்மா நாங்களாம் வியந்து கைத்தட்டம் மருந்து உட்காந்துருக்கோம். இப்போ சவுந்தரா கைலாசத்துக்கு பெரிய சவால். அடுத்து அவங்க பேசி ஜனங்களை கவரணும் இல்லை.
ஆமா.
இன்னும் அவங்க வந்து வணக்கம் நான் பேச ஆரம்பிக்கிறப்போ, மாப்போசியின் மீசை ஏன் நரைத்திருக்கிறது என்ற ரகசியம் இன்றைக்கு தான் எனக்கு தெரிந்தது அப்படின்னு நாங்களாம் அமைதியாக இருந்தோம். இப்படி தேனொழுக பேசினால் அந்த தேன்பட்டு மீசை நரைக்காமல் என்ன செய்யும் அப்படின்னாங்க.
<laughs>
உண்மையிலேயே ma po si பேசி தேன் தான் அப்படி பேசுவார். அப்புறம் நாப்பார் சார்ஜோடு நான் இருந்ததுனால காமராஜர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது நேரடியாக.
ம்.
அப்படி ஒரு முதல் தடவையாக நான் சந்திக்கிறப்போ நாப்பா வந்து காமராஜர் அறிமுகப்படுத்தினார். தீபத்தில் பணிபுரிகிறாரு, இவர் ஒரு எழுத்தாளர் அப்படின்னு. அப்படி ஏற இறங்க பார்த்தாரு. தோற்றத்துலேயும் நான் அவரை மாதிரி ஆடையெல்லாம் அணிஞ்சிருக்கேன்.
அப்பவுமே இதே ஆடைதான்.
ஆனால் இது வந்து நாப்பாவை பார்த்து நான் கதர் அணியலை. எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே கதர் தான் அணிவாங்க. இப்போ என்னுடைய சகோதரர் திருப்பூரில் இருக்கார் சுப்பிரமணியம்னா, அவர் கதர் தான் போடுவார்.
ஓ, சரி.
எங்கள் குடும்பத்தில் நிறைய பேர் கதர் தான் அணிவாங்க. அதுலேயும் என் குடும்பத்தில் சில பெண்கள்லாம் அவங்களே நூல் நூற்று அந்த நூலை கொடுத்து கதர் வாங்கி அணிவாங்க. அந்த காலத்தில் காந்தியினுடைய தாக்கம். ரொம்ப Kamarajar ஏற இறங்க பார்த்துட்டு, தம்பி இவரை மாதிரி நல்லதை எழுது அப்படின்னாரு. ஊருக்கு ஒரு வாக்கியம்தான். அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன், நாப்பா பற்றி அது மாதிரி விமர்சனம் அதுதான் கரெக்ட். நாப்பா வந்து இலக்கியத்தரமாக எழுதுறதா இல்லையா, அது அந்த சர்ச்சைகள்லாம் என்னென்னமோ போட்டோம், நல்லதை எழுதினார். நாட்டுக்கு நாப்பாவோட எழுத்துனால எந்த கெடுதலும் கிடையாது, அது நல்லதை சொல்லிச்சுங்கிறத காமராஜ் புரிஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போது ஒரு தடவை நான் பார்த்தேன். அப்போது நான் வியப்போடு அவர் கண்களை தான் பார்த்தேன். கண்ணதாசன் கண்கள் கூட அந்த கருவிழி நாவல் பழம் மாதிரி இப்படி கருப்பாக இருக்கும். அந்த வெண்விழி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அந்த வெண்விழியிலேருந்து இது இந்த சுண்ணாம்பு வெண்ணெய் அதெல்லாம் மாதிரியான வெளுப்பாக இருக்கும். கண்ணதாசன் பார்க்குறப்போ அந்த கண்கள் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இது மாதிரி காமராஜ் அந்த கண்ணும் அவருடைய ஒரு கம்பீரமும் அவருடைய பொலிவும் ரொம்ப வியப்பாக இருந்தது. பத்திரிகையாளராக இருந்ததுனால தான் இந்த மாதிரியான
அதுக்கப்புறம் கட்சி அவர் மேல இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் கட்சியிலேயோ அதுலேயோ தொடர்பெல்லாம் வச்சுக்கலங்க, அதோட முடிச்சுக்கிட்டேன்.
இல்லை. sthabana congress மேலே எனக்கு இருந்த ஈடுபாட்டின் காரணமாக திருப்பூரில் thayammal அப்படிங்கிற ஒரு பெண்மணி sthabana congress தலைவியாக இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் அவங்க காமராஜ் பற்றி ஒரு கவிதை போட்டி நடத்தினாங்க. அந்த கவிதை போட்டிக்கு நான் கவிதை எழுதினேன். அந்த கவிதைக்கு முதல் பரிசு கிடைச்சிது. அந்த முதல் பரிசு வந்து ஒரு இசைத்தட்டு. அந்த காலத்தில் இசைத்தட்டு தானே இருக்கும்.
ஆமா
அதில் இருக்க இடமும் வரும், எல்லோருக்கும் வாழ்வு வரும், காமராஜ் ஆள வந்தால் கட்டாயம் வாழ்வு வரும், காலம் வரும் கண்ணே நீ கண் துயில்வாய் முன்னே அப்படின்னு வாணி ஜெயராமுடைய தாலாட்டு. அது போட்டு கேட்டு வீட்டில் எல்லாம் உருகினாங்க. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பெருமை. எங்கள் அம்மாக்கெல்லாம் காமராஜ் காந்தின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் காமராஜ் பற்றி கவிதை எழுதி பையன் முதல் பரிசு வாங்கியிருக்கான்னு எங்கள் அம்மாவுக்கு பெருமை. அந்த இசைத்தட்டை அவங்க பத்திரமா மேல் படியில் வச்சுருந்தாங்க. அது சென்னையில் வந்து கொஞ்ச நாள் ஆன பிறகு ஒரு முறை திருப்பூர் போனேன். ஏதோ நான் எடுக்கிறப்போ அது தவறி கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. உடஞ்சி எங்கள் அம்மா அப்படியே மனசு உடஞ்சி போனாங்க. அப்போ நான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதே கிடைக்கும் வாங்கிக்கலாம் அப்படி இப்படின்னேன். அதுக்கு இல்லைடா சகுனம் நல்லா இல்லையே அப்படின்னாங்க. அவங்களுக்கு அதில் நம்பிக்கை, எனக்கு அதெல்லாம் பிரமாதம் நம்பிக்கை கிடையாது. பட் அவங்க சொன்னது ஒரு அக்டோபர் 1, ரெண்டாவது நாள் செய்தி வந்தது, அக்டோபர் 2 அன்றைக்கி காமராஜ் காலமாயிட்டாராம். எங்கள் அம்மா அதான் நேற்று அந்த இது உடஞ்ச போய் சொன்னேனே ஏதோ அபசகுனம்னு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அது நடந்தது. அது இப்போ வந்து நம்ம அது காக்கை உட்கார பனம்பழம் விழுந்ததா, அதுக்கு பின்னாடி விஞ்ஞானபூர்வமாக ஏதாவது இருக்கா, அதெல்லாம் நமக்கு தெரியல. நடந்த தகவல் அது. பட் எங்கள் அம்மாவும் ரொம்ப வந்து வருத்தப்பட்டாங்க. அப்போது காமராஜ் படத்தை தீபம் அப்படிங்கிற இலக்கிய பத்திரிகையில் அட்டையில் காமராஜ் போட்டார். அது இலக்கிய பத்திரிகை, ஆனால் முழு அட்டை வந்து காமராஜ். உள்ள காமராஜை பற்றி நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அந்த கவிதை வந்து அட்டைப்பட கவிதையாக வந்தது. அந்த இதழ் வந்த பிறகு ஒரு வாசகர் கடிதம் எழுதினார். தீபம் முற்றிலும் இலக்கிய பத்திரிகை, அதை வந்து எல்லா கட்சிக்காரங்களும் படிக்கிறாங்க.
ஆமா,
அப்படி இருக்க நீங்கள் ஒரு கட்சி தலைவரை அட்டையில் போட்டால் அது எப்படி இலக்கிய பத்திரிகைக்கு பொருத்தமாகும் கேள்வி கேட்டார். நாப்பா பதில் எழுதினார். கட்சி சார்போடு அல்ல, நாங்கள் பெருந்தலைவருடைய படத்தை அட்டையில் வெளியிட்டதற்கு அதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் காமராஜே ஒரு இலக்கியம்தான் அப்படின்னு ஒரு பதில் எழுதினார். அந்த பதில் நிறைய பேர் பாராட்டு கடிதம் எழுதினாங்க. உண்மையாக தான். அரசியல் அப்படிங்கிற ஒரு தளத்தில் மட்டும் நீங்கள் காமராஜ் வைக்க முடியாது. அவர் ஏராளமான ஒரு குழந்தைகளுக்கெல்லாம் அப்பா மாதிரி இயங்கினார். அவர் திருமணம் பண்ணிக்கலையே தவிர எல்லா குடும்பத்தினருடைய கஷ்ட நஷ்டங்கள், குழந்தைகளுடைய படிப்பு, அதுக்கான செலவு, அவங்க சாப்பாட்டுக்கு படுற கஷ்டம், இதெல்லாம் ஒரு தந்தை தாய் வந்து எப்படி உணர்வாங்களோ அது மாதிரி அத்தனை பேருடையதையும் அவர் உணர்ந்திருந்தார். அதனால் அரசியல் தாண்டி நிறைய பேர் அவரை ரொம்ப பாராட்டினாங்க. இப்போ அரசியல் தாண்டி கொண்டாடுறதுக்குரிய தலைவர்கள் யார் இருக்காங்க அப்படின்னு தெரியல. எஸ்.எஸ். மாரிசாமின்னு ஒரு பத்திரிகையாளர் காண்டீபம் அப்படிங்கிற பத்திரிகை நடத்திட்டு இருந்தார்.
கண்டிப்பா.
ரொம்ப நல்ல பத்திரிகை.
அவருடைய பேட்டிக்காக ஒரு தடவை அவரை நான் சந்தித்தேன். அவர் காலமாகறதுக்கு ஒரு ஆண்டு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருந்தார். கொஞ்சம் நானும் கதர் வேட்டி கதர் சட்டையெல்லாம் போடுறதுனால அவருக்கு என் மேலே ஒரு மரியாதை இருந்தது. நிறைய காந்தி பற்றி rajaji பற்றிலாம் நிறைய சொன்னார். அப்புறம் நான் பேட்டி முடிச்சுட்டு வரேங்கன்னோ அப்போ அவர் சொல்கிறாரு, உங்கள் நெற்றியில் திலகமெல்லாம் இருக்குது, உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்குதுன்னு தெரியுது, எங்கள் வீட்டு பூஜை அறையில் போய் ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு போங்களேன் அப்படின்னாரு. ரொம்ப நல்லதுன்னு நான் கால் கழுவிட்டு அவங்க வீட்டு பூஜை அறைக்கு போனேன். ஒரு பெரிய அறை, ஒரே ஒரு படம் தான், அதில் கீழே ஒரு அகல் விளக்கு எரியுது, அவ்வளோதான். அந்த படம் மூதறிஞர் rajaji உடைய படம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. rajaji மேலே அவருக்கு தேவதா விசுவாசம்பாங்களே, அப்படி ஒரு பக்தி. அவர் வந்து அப்படி rajaji அந்த எஸ்.எஸ். மாரிசாமி வழிபடுறாரு. நீங்கள் அந்த அதனுடைய அப்படி வழிபடலாமா அது இது அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு மனிதர் நேரடியாக சந்திச்சும் அவரை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சும் பழகியும் ஒரு நபரை பூஜை அறையில் வச்சு கும்பிடுற அளவுக்கு கொண்டாடக்கூடிய ஒரு மனநிலை அடைகிறாரு. இன்றைக்கி எத்தனை பேர் நம்ம பூஜை அறையில் வைக்க முடியும்? அரசியல் காந்திக்கு கோயில் கட்டியிருக்காங்கிறாங்க, காந்தி பூஜை அறையில் வச்சுருக்காங்க சிலர் காந்திவாதிகள்.
ஆச்சு.
சரி, கோயில் கட்டலாமாங்கிறதெல்லாம் விடுங்க, கொள்கைகளை தான் நான் பின்பற்றணும், வழிபட்டு புண்ணியம் இல்லை தான். ஆனால் மனப்பூர்வமாக வழிபடக்கூடிய தகுதியை எத்தனை அரசியல் தலைவர்கள் இன்றைக்கி அடைஞ்சிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. காமராஜர் கூட சில காமராஜ் தொண்டர்கள் வீட்டில் வச்சு நாள்தோறும் அதுக்கு பூ வைக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஒரு ரோஜா பூ, ஜெவந்தி பூ, ஒரு பூ காமராஜருக்கு வைப்பாங்க, அப்பா அம்மாவுக்கு வைக்கிற மாதிரி. அப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்த நாடு.
அதுக்கு பிறகு நீங்க விட்டீங்க.
ஆமாம், தாயோடு அரசு வைபவம் தந்தையோடு செல்வம் போம்லாம் சொன்ன மாரி காமராஜோடு அரசியல் போதும்.
உங்க அரசியல் போகும், அரசியல் எழுதுனதும் போதும்.
நான் நிறைய பேர் அப்படி விட்டாங்க, நானும் அப்படி விட்டுட்டேன்.
ஓகே,
அந்த நேரங்களில் அரசியல் கூட்டங்களில் பேசலாமான்லாம் கூட நான் நினச்சது உண்டு. நான் அப்போ அப்படிலாம் பேசினார். அந்த அளவுக்கு போல சில கட்டுரைகள்லாம் காமராஜை பற்றி நான் எழுதினேன். ஆனால் காமராஜ் காலமான பிறகு ஒரு சோர்வு. அதுக்கப்புறம் இன்றைய அரசியலுங்கிறது பலவித பரிமாணங்களில் நீர்த்து போச்சு. அந்த உயர்ந்த லட்சிய பிடிப்பு எல்லாம்.
சூப்பர் சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி sir.
நன்றி நன்றி நன்றி.
Thank you, thank you sir.